இன்றைக்கி சண்டேங்க, அதான் மீன் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கிட்டு வர காலையிலே மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப நாளாகவே என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சிக்கன் பிரியாணி மட்டன் கிரேவி அப்படி தான் இருந்தது. மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தோணுச்சு. அதாங்க காலையிலே மார்க்கெட் போயிட்டு வவ்வா மீன் வாங்கி கொஞ்சம் நறுக்கியே வாங்கிட்டு வந்துட்டேன். நான் என்ன தான் நறுக்கி வாஷ் பண்ணி கொடுத்துருந்தாலும் க்ளீனாகவே இல்லை. திருப்பி நானுமே வீட்டில் நைஃப் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கிற குடல்லாம் எடுத்துக்கிட்டேன். முழுசாக ஒரு மீன் வாங்கிட்டு வந்தேன். நம்ம இப்போ ரீசெண்டாக எல்லா வீடியோவிலும் பார்த்துருப்போம், நிறைய பேர் வைரல் ஃபிஷ் ஃப்ரைன்னு ஒன்று பண்ணுறாங்க. அதனால தான் அங்கே முழு மீன் நல்லா கழுவி எடுத்துக்கிட்ட மீனில் கொஞ்சம் உப்பு, சில்லி பவுடர், வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபிஷ் ஃப்ரைக்கு மேரினேட் ஆகணும், அப்போ தான் நல்லா மசாலாலாம் ஊறி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கிட்டேங்க. இப்போது நெக்ஸ்ட்டு தலை வால்லாம் இருந்தது, அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எப்பயும் போல் கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. இப்போது பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக நறுக்கின தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழையணுன்னா அது கூட ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா குழஞ்சி வரும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தாலே தெரியும் நல்லா குழஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி, மூணு ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூள் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி கரைசலை இப்போ சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்தால் மீன் சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போது லெட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் இதில் சேர்த்துடலாம். மீன் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குழம்பு கொதிக்கட்டும். அப்போ தான் மீன் வெந்து குழம்பு நல்லாயிருக்கும்.
குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தூவி இறக்குனா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வவ்வா மீன் முழுசாக வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதோட தோலை நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நம்ம வைரல் ஃபிஷ் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் கேட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு லைட்டாக கொதித்ததும் பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டு, டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கும் போது நம்ம மீனை அதில் சேர்த்துடலாம். மீனை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும், அப்போ தான் மீன் நல்லா குக் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போது ஒரு வாழை இலைக்கு மாற்றி சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீனோட டேஸ்ட்டு நம்ம கேரளாவில் சாப்பிட்ற பொளிச்ச மீன் மாதிரியே இருந்தது. டேஸ்ட்டு செம்ம வேறு லெவலில் இருந்ததுங்க. ரிமைனிங் இருக்கிற தொக்கில், அதாவது அந்த கிரேவியில் கொஞ்சமாக சாதம் போட்டு பரட்டி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் பொரித்து எடுத்துடலாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பொரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீன் பீசஸ் எல்லாமே சேர்த்து நல்லா திருப்பி விட்டு பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதான், சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இதோட நம்ம வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. நான் இதுக்கு எல்லாத்துக்குமே நான் வவ்வா மீன் தாங்க யூஸ் பண்ணேன். வவ்வா மீன் சும்மாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.